தமிழ்நாடு முற்போக்கு பெண் வழக்கறிஞர்கள் சங்கமும் தமிழ்நாடு மக்கள் எழுத்தாளர் மையமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த மே நாள் கருத்தரங்கினுடைய சீர்மிகு தலைவர், மூத்த வழக்கறிஞர், அன்பிற்குரிய தோழர் பானுமதி அவர்களும் அவருடைய இணையர் ஆத்மநாதன் அவர்களும் ஒரு லட்சிய இணையர்களாக இருந்திருக்கிறார்கள். வரலாற்றிலே அப்படி நிறைய எடுத்துக்காட்டுகளை நாம் காண முடியும். லெனினுக்கு குருசாயா அமைந்திருந்தார். அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியாருக்கு நாகம்மையார் இருந்தார். அதை போல ஒத்த கருத்தோடு இரட்டை குழல் துப்பாக்கியைப் போல சமுதாயத்திலே இணைந்து பணியாற்றக்கூடிய அந்த இரண்டு தோழர்களும் முன்னெடுக்கக்கூடிய இந்த கருத்தரங்கில் பங்கேற்கக்கூடிய கருத்துரையாற்றக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் திரளாக கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கம்யூனிசமே தீர்வு என்று கிளிப்பிள்ளையைப் போல நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இல்லை. உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், அதுக்கு என்ன உதாரணம், முன்னுதாரணம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அது வரலாற்றிலிருந்தே நாம் சொல்ல முடியும். உங்களுக்கு தெரியும், இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற பொழுது ஜெர்மனியிலே இருந்து புறப்பட்ட ஹிட்லர் வரிசையாக ஐரோப்பிய நாடுகள் ஒவ்வொன்றையும் தன்னுடைய கொடைக்கு கீழ், ஆதிபத்தியத்தின் கீழ் மிக எளிதாக வென்று கொண்டு வந்தார். உலகமே அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தது. ஹிட்லரினுடைய அந்த சர்வாதிகாரத்தை, கொடுங்கோன்மையை எதிர்த்து நிற்பதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லையா என்ற மிகப்பெரிய அச்சம் உலகம் முழுவதும் தோன்றியிருந்தது. ஐரோப்பிய நாடுகள் எதுவுமே ஹிட்லரை வெற்றி கொள்ள முடியவில்லை. பிறகு அவன் ரஷ்யா மீது படையெடுத்தான். ரஷ்யாவிலே படையெடுத்த பொழுது மகத்தான தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த படையை எதிர்த்து நின்றார். எதிர்த்து நின்றது மாத்திரமல்லாமல் மிகப்பெரிய தோல்வியை ஹிட்லருக்கு கொடுத்தார். அதற்காக அவர் கொடுத்த விலை என்ன தெரியுமா தோழர்களே? செஞ்சேனையிலே மாத்திரம் இரண்டு கோடி பேர் இறந்தார்கள்.
செஞ்சோனையிலே மாத்திரம் ஸ்டாலினுடைய தலைமையிலே இரண்டு கோடி பேர் ரஷ்யாவில் இறந்தார்கள். அவ்வளவு பேர் ரத்தத்தை சிந்தி களப்பலி ஆக்கித்தான் ஹிட்லருக்கு பாடத்தை கண்டு உலகத்தை மீட்டெடுத்தார்கள். இந்த சமயத்தில் முசோலினி அவனுக்கு ஏற்பட்ட அந்த பரிதாபமான இழிவுச்சாவை ஹிட்லர் நினச்சி பார்க்குறான். உங்களுக்கு தெரியும், சமகாலத்தில் இருந்த ஹிட்லர் முசோலினியும், இவன் ஜெர்மனியில் இருந்தான், அவன் இத்தாலியில் இருந்தான். அப்போது மிகப்பெரிய சர்வாதிகாரியாக முசோலினி இருந்தான். அந்த முசோலினுடைய வாரிசுகள் தான் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ். உங்களுக்கு தெரியும், ஹெட்கேவாரை பற்றி தெரியும், அதே மாதிரி சவார்கரை பற்றி தெரியும், கோல்வால்கரை பற்றி தெரியும். ஆனால் இவர்களுக்கு முன்னால் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் டாக்டர் மூஞ்சே என்பது. அந்த டாக்டர் மூஞ்சே தான் முதல் முதல்ல ஆர்எஸ்எஸ்க்கு வித்தூன்றியவர் இந்தியாவில். அவர் போய் முசோலினியை சந்திக்கிறார். முசோலினியை சந்தித்து முசோலினி நடத்தக்கூடிய அந்த இராணுவ பள்ளிகளை பார்க்கிறார். அந்த இராணுவ பள்ளிகளெல்லாம் மிகச்சிறப்பாக கட்டுப்பாட்டோடு ஒற்றை தலைமையிலே இருப்பதை இந்த மூஞ்சே பார்க்கிறார். அப்பொழுது முசு இதையெல்லாம் பார்த்துவிட்டு முசோலினி நேரடியாக போய் டாக்டர் மூஞ்சே இத்தாலியிலே சந்திக்கிறார், நேரடியாக சந்திக்கிறார். அப்போ மூஞ்சே சொல்கிறார், உங்களுடைய இராணுவ பள்ளியினுடைய மாடல் தான் எங்களுடைய இந்து ராஷ்டிரத்திற்கு வெற்றியை தேடித்தரும் என்று மூஞ்சே வந்து முசோலினிட்ட சொன்னபோது முசோலினி சொன்ன வார்த்தை என்னது தெரியுமா? என்னுடைய வழியை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்று முசோலினியை ஆசீர்வதித்தான் டாக்டர் மூஞ்சேவை. அவன் தான் பிறகு வந்து ஹெக்டேவேரனுடைய உதவியினால் ஆர்எஸ்எஸ்ஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் அவர்கள் நாக்பூரில் தொடங்கினார்கள். அப்போ அந்த ஹிட்லர், அந்த முசோலினி என்னன்னா அவனுடைய கொடுங்கோன்மை பொறுக்க முடியாமல் மக்கள் கிளர்ந்தெழுந்து அவனுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தியது மாத்திரமல்லாமல் முசோலினி இட்ல இத்தாலியினுடைய முச்சந்தியிலே வைத்து கட்டி வைத்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் செருப்பால் அடித்தார். ஹிட்லரை போல முசோலினியை மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருந்தவர். இட்லி இத்தாலியை நடுங்கிக் கொண்டிருந்த அவனை அவனை முச்சந்திலே வைத்து செருப்பால் அடித்து அவனை தலைகளாக கட்டி வைத்து கொன்று அவனுடைய பிணத்தை சாக்கடையிலே வீசினார்கள். சர்வாதிகாரிகளுடைய வரலாறு இதுதான். இதை ஹிட்லர் தெரிந்திருந்தான். அதனால் செஞ்சேனியுடைய கையிலே நாம் அகப்பட்டோம், நம்முடைய சாவு மிகப்பெரிய இழிவுச்சாவாக இருக்கும் என்று கருதிய காரணத்தினாலே அவன் தன்னுடைய காதலியான இவான் இவான் பிரவுன் என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணை அழைத்து கொண்டு ஜெர்மனியிலே இருக்கக்கூடிய ஒரு ரகசிய அறையிலே போய் பதுங்கி அங்கே அந்த இவான் பிரவுனை துப்பாக்கியால் சுட்டு கொன்று இவனையும் தற்கொலை செய்து அவன் மாண்டு விட்டான் என்பதுதான் வரலாறு. அப்போ உலகத்தையே கட்டி உலகத்தையே நடுநடுங்க வைத்த அந்த ஹிட்லரை பயந்து தற்கொலை செய்து வைத்தது கம்யூனிசம். இதுதான் வரலாறு. ஆனால் தான் கம்யூனிசமே தீர்வு என்று நாம் சொல்கிறோம். கம்யூனிசம் வெல்லும் என்று சொல்வதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், சீனாவிலே நீண்ட பயணம் நடத்தினார் மாவோ. அப்போ அமெரிக்காவிலிருந்து மிகச்சிறந்த எழுத்தாளர் எட்கர் ஸ்னோ அவர் போய் அந்த பயணத்தின் பொழுது மாவோவை சந்திக்கிறார். அப்போ மாவோவை சந்தித்து அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுத வேண்டும் என்பதற்காக எட்கர் ஸ்னோ மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர் அமெரிக்காவிலிருந்து இதுக்காக புறப்பட்டு வந்து அந்த நீண்ட பயணத்தில் ஒரு நாள் இரவு மாவோவை பார்க்கிறார். பார்த்து அவர் கேட்க வேண்டிய முதல் கேள்வி, நீங்கள் உங்கள் பிறந்த நாள் எது என்று கேட்கிறார். அப்போ எல்லாரும் என்ன ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம சொல்லுவோம். ஆனால் மாவோ சொன்ன பதில் தான் வரலாற்றில் வைர வரிகளில் பொறிக்கக்கூடிய ஒரு பதில். அப்பொழுது மாவோ சொன்னார், நான் பிறந்த நாள் எது என்பது எனக்கு அக்கறை இல்லை, நான் என்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்தேனோ அதுதான் என்னுடைய பிறந்த நாள் என்று மாவோ குறிப்பிட்டார். அதுதான் கம்யூனிஸ்டினுடைய பெருமை. மார்க்ஸ் சொன்னார், கம்யூனிசத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்படும், மிகப்பெரிய தோல்விகள் ஏற்படும், ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. போராட்டம், சுய விமர்சனம், இதன் மூலமாக கம்யூனிசம் மீண்டும் விஸ்வரூபமாக எடுத்து நிற்கும் என்று குறிப்பிட்டார். அந்த கம்யூனிசம் என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். அதில் இருக்கக்கூடியவர்கள் என்பவர்கள் மாமனிதர்கள். நீட்சே என்று சொல்லப்படக்கூடிய தத்துவ ஞானி பற்றியெல்லாம் பேசுகின்றார்கள் முதலாளித்துவாதிகள். சூப்பர்மேன் என்பவனைத்தான் உருவாக்க வேண்டும் என்று அவன் கனவு கொண்டான். ஆனால் உலகத்திலேயே சூப்பர்மேன்களாக இருந்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்பதை வரலாறு நிரூபித்திருக்கின்றது. எண்ணற்றவர்கள், நாம் முன்னாலே பேசிய ஆத்மநாதம் அதே மாதிரி தோழர்களும் குறிப்பிட்டார்கள், எண்ணற்றவர்கள் தியாகம் செய்திருக்கின்றார்கள். நான் என்னுடைய படிப்பறிவுக்கு பொறுத்த வரைக்கும் நான் கம்யூனிஸ்டை பற்றி புரிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்குரிய இலக்கணம், வரைவிலக்கணம் என்பது இரண்டே இரண்டு தான். ஒரு க உண்மையான கம்யூனிஸ்ட் என்பவனிடம் இந்த இரண்டு குணாம்சங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஒன்று நுண்ணறிவு, மற்றொன்று தியாகம். இந்த இரண்டு அம்சங்கள் தான் அவர்களை சூப்பர்மேனாக, கார்கி சொன்னதைப் போல புதிய வார்ப்புகளாக அந்த மாமனிதர்களை உருவாக்குகிறது என்பதை நான் பார்க்கின்றோம். அப்போ அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு தத்துவத்துக்கு சொந்தக்காரர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, அதே மாதிரி இருபதாம் நூற்றாண்டு மு முடிய இரண்டு நூற்றாண்டுகளில் இந்த உலகம் முழுவதும் ஆட்சி செய்தது கம்யூனிசம் தான். அதை கம்யூனிசம் வென்றதற்கு அது வரலாறு என்பதற்காக நான் அதை சொல்கின்றேன். ஆனால் அதற்கு பிறகு சோவியத் தகர்ந்தது, கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் வீழ்ச்சி அடைந்தது, அதெல்லாம் இருக்கிறது. அந்த படிப்பினையெல்லாம் நாம் ஒளித்து மறைத்து பேச வேண்டியதில்லை, வெளிப்படையாக நாம் பேசலாம். அப்போ இந்த மாதிரியான பின்னடைவுக்கு காரணம் என்ன என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும். அப்போ கேட்கின்ற பொழுது நம்முடைய எதிரிகள் யார் என்பதை பற்றி பார்க்க வேண்டும். அண்மையிலே ஆர்எஸ்எஸ்னுடைய மூத்த தலைவர் தலைவர் அவர்கள் மோகன் பகத் அவர் ஒரு கருத்தை சொன்னார். இந்து ராஷ்டிரம் என்று சொல்லப்படக்கூடிய மோட்டார் புறப்பட்டு விட்டது, இந்து ராஷ்டிரம் என்று சொல்லப்படக்கூடிய மோட்டார் புறப்பட்டு விட்டது, இதற்கு பிரேக்கே கிடையாது, ஆக்சிலேட்டர் மாத்திரம்தான் இருக்கும். எனவே இந்த பயணத்தை யாரும் தடுத்து நிறுத்த முற்படாதீர்கள். அப்படி யாராவது நீங்கள் தடுத்து நிறுத்த முற்பட்டால் நீங்கள் அழிந்தொழிவது நிச்சயம். நாங்கள் அகிம்சையை பற்றி பேசுவோம், ஆனால் அதே சமயம் தடியை வைத்துக் கொண்டிருப்போம். அந்த தடி என்பது மிக கனமான தடியாக இருக்கும் என்று பிரகடனப்படுத்தினார். ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் அவர்தான் வேத வாக்கு இன்றைக்கு மோடி அரசாங்கத்துக்கு. இப்போ அவருடைய எச்சரிக்கை இது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு பெரிய எதிரியை நாம் கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லப்படக்கூடிய அல்லது முன் இடதுசாரிகள் என்று சொல்லப்படக்கூடிய சோசலிஸ்டுகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எதிர்கொள்வது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. வெறும் தோ தேர்தலிலே மாத்திரம் இருக்கக்கூடிய விஷயம் அல்ல. உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்னுடைய வரலாற்றை பற்றி எழுதக்கூடிய வரலாற்றாசிரியர்கள் எழுதுகிறார்கள், உலகத்திலேயே இதை போல மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லவே இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு லட்சம் கிளைகளை இந்தியா முழுவதும் உருவாக்குவோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி என்று புள்ளி விவரங்கள் கூறுவது பிஜேபி தான். இருபது கோடி உறுப்பினர்கள் அதற்கு இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆளை நாம் வீழ்த்துவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அப்போ அதற்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு தாரக மந்திரம்தான், ஐக்கியம். ஐக்கியத்தை தவிர வேறு ஒன்றுமல்ல. ஐக்கியம் என்று சொன்னால் புதிய இடதுசாரிகள் மாத்திரம் சேர்ந்து செய்யக்கூடிய ஐக்கியத்தை நான் குறிப்பிடவில்லை. அது தோழர்கள் குறிப்பிட்டார்கள், அதை மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் தோழமை சக்திகள் யார் என்பதை பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த திரிசூலத்தை பற்றி சரி. ஆர்எஸ்எஸ்னுடைய திரிசூலம் என்பது மூன்று எதிரிகளை குறிப்பிடுகிறது. திரிசூலத்தில் தெரியும், மூன்று ஈட்டி முனைகள் இருக்கு. எனவே அந்த திரிசூலத்திலே மூன்று எதிரிகளை ஆர்எஸ்எஸ் தீர்மானித்து பிரகடனப்படுத்தி வைத்திருக்கிறது. அதில் முதல் எதிரி கம்யூனிஸ்டுகள், இரண்டாவது எதிரி இஸ்லாமியர்கள், மூன்றாவது எதிரி கிறித்துவர்கள். எனவே இந்த மூவரையும் கொன்று அழிப்பதுதான் என்னுடைய லட்சியம் என்று ஒளிவு மறைவில்லை, மிக வெளிப்படையாக அவர்கள் சொல்லுகின்றார். எனவே அப்போ அப்படிப்பட்டவர்களை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய தோழர்கள் யார் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். நம்முடைய தோழர்கள் யார் என்பதை நாம் தீர்மானித்தால் தான் அவனை வென்றெடுக்க முடியும். அப்போ தோழமை சக்திகளாக நிறைய பேர் இருக்கிறார்கள். அது நம்ம இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பற்றி மாத்திரம்தான் நம்ம இப்போ பேசணும். அப்போ அதை அப்படி எடுத்து சொன்னால் இங்கே அப்படிப்பட்ட தோழமை சக்தி யார்? தேர்தல் கூட்டணி பற்றியெல்லாம் நான் பேசவே போகிறதில்லை. தேர்தல் அரசியல் கட்சி பற்றி நான் பேசுகிறேன். கோட்பாட்டு ரீதியாகத்தான் சில செய்திகளை நான் சொல்ல விரும்புகிறேன். மார்க்ஸ் வந்து ஒரு சமுதாயத்தை ஒரு கட்டடம் மாதிரி அவர் சித்தரித்தார். கட்டடத்தில் அடிக்கட்டுமானம் இருக்குது, பிறகு அஸ்திவாரத்துக்கு மேலே மேல் கட்டுமானம் இருக்குது. அதே ஆங்க மார்க்சிய வ வரைமுறையில் பேசிக் ஸ்ட்ரக்சர், சூப்பர் ஸ்ட்ரக்சர் என்று சொல்லுவார்கள். அடிக்கட்டுமானம், மேல்கட்டுமானம் என்று. அப்போ அடிக்கட்டுமானம் என்பது ரொம்ப வலிமையாக இருக்குது. அதே மாதிரி மேல்கட்டுமானம் அதுக்கு மேலே இருக்குது. அப்போ அந்த அடிக்கட்டுமானம் என்பது பொருளாதாரம். பொருளாதாரம் தான் அடிப்படம், பொருளாதாரம் தான் அஸ்திவாரம் சமூகத்தில், அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ அதற்கு மேலே இருக்கக்கூடியது மதம், கல்வி, அதே மாதிரி ஊடகம், சட்டம், நீதி, இவையெல்லாம் மேல் மேல்கட்டுமானம் என்று குறிப்பிடுகிறார். அப்போ அந்த மேல்கட்டுமானமாக இருக்கக்கூடியவை இந்த பொருளாதார வல்லமைக்கு ஏற்ப மாறு மாறுபடும் என்று குறிப்பிடுகிறார். அப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வருது. இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு எதிரிகள் தான் இருக்கிறார்கள் என்று அம்பேத்கர் வரை வரையறுக்கிறார். அவருடைய மிக நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு ரெண்டு எதிரிகள் தான் இருக்கிறார்கள் இந்தியாவில். ஒன்று முதலாளி முதலாளியம், மற்றொன்று பார்ப்பனியம் என்று அவர் வரையறுக்கிறார். அதே மாதிரி மிகப்பெரிய சோசலிச தலைவர் லோகியா அவர்கள் குறிப்பிட்டார். அவர் என்ன குறிப்பிட்டார் என்று சொன்னால், பார்ப்பனன் நம்முடைய மூளையை ஆளுகிறான், பனியா நம்முடைய வயிற்றை ஆளுகிறான் என்று சொன்னார். மூளையும் பனியாவும் பனியா பனியாவும் பார்ப்பனனும் ஆளுகிறார்கள் என்று அவரும் இரண்டு எதிரிகளை சொன்னார். இன்றைக்கு அம்பேத்கரனுடைய வரையறை முதலாளியம் என்று சொல்வதை மார்க்க மாற்ற வேண்டியிருக்கிறது. அப்போ கார்ப்பரேட்டுகளும் பார்ப்பனியும் தான் இன்றைக்கு முக்கியமான எதிரிகள். அப்போ இவற்றை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே மிக முக்கியமாக இருக்கக்கூடியது சாதி. எனவே சாதியை பற்றி பேசாமல் நாம் கம்யூனிசத்தினுடைய எதிர்காலத்தை பற்றி பேசவே முடியாது. அப்படி பேசுவதில் பொருளும் இல்லை. எனவே அந்த சாதி எதிர்ப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த சாதி என்பது மார்க்சிய வரையறைப்படி மேல்கட்டுமானத்தில் தான் எல்லாரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கிராம்சி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மார்க்சிய அறிஞர் வந்தார். அவர் வந்து மேல்கட்டுமானத்திலே இருக்கக்கூடியவையும் மிகவும் முக்கியமானவை. எப்படி பொருளாதாரம் என்பது முக்கியமோ அதே போல மேற்கட்டுமானத்திலே இருக்கக்கூடியவும் அந்த அடி அடி அஸ்திவாரத்தின் மீது செல்வாக்கு செலுத்துகிறது. அப்போ இந்திய அமைப்பை பார்த்தோம் என்று சொன்னால் சாதி என்பதை மேல்கட்டுமானம் என்று சொல்லி பலரும் சொல்லிக் கொண்டிருந்த வரையறைகளை தகர்த்தெறிந்துவிட்டு இன்றைக்கு இடதுசாரியில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், சாதி என்பது மேல்கட்டுமானத்திலும் இருக்கிறது, அடிக்கட்டுமானத்திலும் இருக்கிறது. செல்வாக்கு செலுத்துவது மாத்திரமல்ல, அடிக்கட்டுமானத்திலும் அது உற்பத்தியோடு தொடர்புடையதாக இருக்கிறது என்று அவர்கள் வரையறுத்திருக்கின்றார். அப்ப இந்த சாதி ஒழிப்பு இல்லாமல் நாம் முதலாளித்துவ எதிர்ப்பை மாத்திரம் பேசிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக ஐக்கியத்தை நாம் கட்ட முடியாது. எனவே சாதி எதிர்ப்பை இணைத்திருக்கக்கூடிய சக்திகள் தோழமை சக்திகளாக நாம் எடுக்க வேண்டும். அப்போ அப்படி பார்த்தோன்னு சொன்னால் இங்கே திராவிட இயக்கம் என்பது ரொம்ப முக்கியமானது, ஒரு முக்கியமான தோழமை சக்தி. அது ஏதோ நான் அதிமுக திமுக இந்த மாதிரியெல்லாம் பேசவே இல்லை. நானும் ஏற்கனவே சொன்னது போல கோட்பாட்டு ரீதியாக நான் குறிப்பிடுகிறேன். அப்போ கோட்பாட்டு ரீதியாக சாதி எதிர்ப்பு முன்னிறுத்தக்கூடிய தேர்தலில் இல்லாத கட்சிகள் நிறைய அமைப்புகள் இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட சக்திகள் ரொம்ப முக்கியமானது, இயக்கங்களாக இருக்கிறது. தேர்தல் லாப சக்தி பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடிய கட்சிகள். அப்போ அந்த சாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடிய கட்சிகள் ரொம்ப முக்கியமானது. அதில் குறிப்பாக அவர்களுக்கு ஞானாசிரியராக இருந்தவர் பெரியார் அவர்கள். அப்போ அந்த பெரியார் சமதர்மத்தை பற்றி என்ன சொன்னார், அவர் என்ன மாதிரியான கண்ணோட்டத்தை வைத்திருந்தார் என்பதை பற்றி நாம் பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பெரியார் வந்து உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்கிறார். அப்போ ரஷ்யாவுக்கு போகிறார். ரஷ்யாவுக்கு போகிற போது தொண்ணூற்றி நாலு நாள் அங்கே இருக்கிறார். ரஷ்யாவில் மாத்திரம் தொண்ணூற்றி நாலு நாள் பெரியார் போய் தங்கியிருந்து அங்கே புரட்சியிலே பங்கேற்ற பல்வேறு இயக்க தோழர்களையும் இயக்க முன்னோடிகளையும் சந்தித்து விவாதிக்கிறார். பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த முன்னோடியாக இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார். முக்கியமாக ஸ்டாலினை சந்திப்பது அவருடைய ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஏறக்குறைய ஸ்டாலினுக்கு இவர் காப்பருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் கடைசியில் அந்த சந்திப்பு நடக்க முடியாமல் போய்விட்டது. ஏன் என்று சொன்னால் பெரியாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பெரியாரோடு எஸ் ராமநாதன் என்று ஒருவர் சென்றிருந்தார். அவரை பற்றிய உளவுத்துறையினுடைய குறிப்பு ரஷ்ய அரசாங்கத்துக்கு ஏற்புடையதாக இல்லாமல் போய்விட்டது. எனவே அதன் காரணமாக அந்த ஸ்டாலினை பெரியார் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. எனவே அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், சரி மாவோவையாவது சந்திக்கலாம், சீனாவுக்கு போகலாம், அங்கே போய் மாவோவை சந்திக்கலாம் என்று பெரியார் முயற்சி செய்தார். அதற்கும் தடை வந்துவிட்டது. இந்தியாவினுடைய உள்துறை அப்போ இருந்த உள்துறை தான் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறது. அந்த உள்துறையினுடைய ரிப்போர்ட்டு வந்து இவர்களுக்கு எதிராக இருந்த காரணத்தினால இவருக்கு சீனாவுக்கு போகவே முடியவில்லை. அதே மாதிரி ஜப்பானுக்கும் இவர் போக முடியவில்லை. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த புரட்சியிலே பங்கேற்ற அனைவரும் மீதையும் சந்தித்து சமதர்மம் என்பது, கம்யூனிசம் என்பது ஒரு விடிவெள்ளி, அதுதான் நமக்கு விமோச்சனத்தை தரக்கூடியது என்று உறுதியாக பெரியார் நம்பி ஈரோட்டுக்கு வர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது ஆண்டு வர்றார். வந்து அப்பொழுது சிங்காரவேலர் என்று ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர், பலரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்தியாவிலே முதன் முதல் கம்யூனிஸ்ட் அவர் தான். அவர் தான் முதல் முதல்ல மேனாளை கொண்டாடியவர். அவர்தான் முதன் முதலாக செங்கொடியை ஏற்றியவர். அவர்தான் விவசாயிகளையும் தொழிலாளிகளையும் இணைத்து ஒரு கட்சி உருவாக்கியவர். அவர்தான் தேசிய இனங்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேண்டும் என்று வலியுறுத்தியவர். அவர் சாதாரணமானவர் அல்ல. லெனின் பங்கேற்ற எம் என் ராயினுடைய கம்யூனிஸ்ட் அகிலகத்தில் எம் என் ராயினுடைய ஒரு அணுக்கு தொண்டராக இருந்து, தோழராக இருந்து லெனினிடமிருந்து அந்த தேசிய சுயநிர்ணய உரிமை என்ற என்ற அந்த கோட்பாடு வரையறை என்ன என்று அறிந்து கொண்டு வந்து இங்கே கட்சியினுடைய கோட்பாடாக சிங்காரவேலர் வைத்தார். அவரோடு பெரியார் வந்து இணைந்தார். இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டிசம்பரில் ஈரோடு திட்டம் என்று ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அது மாத்திரமல்லாமல் அவர் ஏற்கனவே சுயமரியாதை இயக்கத்தில் இருந்தார் பெரியார். இவரே சிவப்பு சிந்தனையுடையவர், இவர் ஒரு கம்யூனிஸ்ட். எனவே சுயமரியாதை சமதர்ம கட்சி என்று ஒரு கட்சி உருவாக்குறார். ஏன்னா ஏன் சொல்றேன்னு சொன்னால், எப்படி தோழமை சக்திகள் இது புதுசல்ல, முன்னாலேயே அந்த ஐக்கிய முன்னணி இருந்தது என்பதற்காக சொல்கிறேன். பெரியாரும் அதே மாதிரி சிங்காரவேலரும் இணைந்து சுயமரியாதை சமதர்ம கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகள் என்னென்னவோ அவற்றையெல்லாம் இந்த கட்சியினுடைய கொள்கைகளாக வரையறுத்து பிரகடனம் செய்தார். மிகப்பெரிய வரவேற்பு தமிழ்நாடு முழுவதும். தமிழ்நாடு மாத்திரமல்ல, கேரளாவிலே பல இடங்களில் இந்த மாதிரி சுயமரியாதை அதே மாதிரி சமதர்ம சங்கங்கள் தோன்றியது. மாவட்ட மாவட்டந்தோறும் மாநாடுகள் நடைபெற்றது. மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது என்பதை பார்க்கிறோம். அப்போ இந்த சாதி ஒழிப்பு என்ற என்பதும் அதே மாதிரி வர்க்க விடுதலை என்பதையும் இணைத்து மிகப்பெரிய ஒரு திட்டமாகத்தான் அந்த ஈரோடு திட்டம் என்பது உருவாகியது. அதை பின்னால் பல்வேறு காரணங்கள்னாலே அந்த முயற்சி வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவுக்கு உள்ளாகிவிட்டது என்பதை நான் பார்க்கிறோம். ஆனால் பெரியார் கடைசி வரைக்கும் தன்னுடைய லட்சியம் சமதர்மம் தான் என்று சொன்னார். ஆனால் அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், உலகத்திலேயே புரட்சி வந்து உலகம் முழுவதும் ஒரே சமயத்தில் தோன்றும் என்று மார்க்ஸ் கணித்தார்.
ஆனால் அது நடைபெறவில்லை. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் சொன்னால் ரொம்ப விரிவாக போயிடும். லெனின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மிகப்பெரிய புரட்சி உருவாக்கினார். உலகத்திலேயே இதுவரைக்கும் கண்டும் காணமராத ஒரு அற்புதமான ஒரு லட்சிய சமுதாயத்தை அவர் உருவாக்கினார் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் அது பெரிய லட்சிய சமுதாயம் தான். நமக்கு நாம் கனவு காணக்கூடிய அந்த ச சமுதாயத்தை லெனின் உருவாக்கிய சமுதாயமாகத்தான் நம்ம இப்போ பார்க்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட அந்த மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை பெரியார் உணர்ந்த காரணத்தினால இந்த சுய சுயமரியாதை சமதர்ம கட்சி பற்றி பேசுகின்ற பொழுது மிகப்பெரிய விமர்சனம் பெரியார் மீது வைத்தார். என்னையா எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எல்லா கொள்கையெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்கிற, சுயமரியாதை கோட்பாடு, சமூ சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, இதை பற்றியெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்களா என்று கேட்டு எல்லாரும் நம்ம கம்யூனிஸ்டுகள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னபோது பெரியார் எழுதுகிறார், தலையங்கத்தில் எழுதுகிறார் குடியரசுல, ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் நம்மை பொது உடைமைவாதிகள் என்று சொல்கிறார்கள், அதனால் கஷ்டம் என்ன நஷ்டம் என்ன, அதே இதே வார்த்தை பெரியாருடைய வார்த்தை சொல்றனால் கஷ்டம் என்ன நஷ்டம் என்ன, இதுவரைக்கும் நான் அதற்காக அதை அதைத்தான் பேசிக்கொண்டிருந்தேன், இது ஒன்றும் புதிதல்ல. அது மாத்திரமல்லாமல் சமூக நீதி போராட்டத்தை நான் நடத்தினாலும் நம்முடைய இறுதி லட்சியம் சமதர்மம் தான் என்று மிக தெளிவாக அவர் குறிப்பிட்டார். அது மாத்திரமல்லாமல் புரட்சி வந்து ரஷ்யாவிலே நடைபெற்றது, அதை நான் நேராக போய் பார்த்துட்டு வந்தேன். ஆனால் உலகத்திலேயே புரட்சி ரஷ்யாவுக்கு முன்னால் இங்கே இந்தியாவில் தான் நடைபெற்றிருக்க வேண்டும், தமிழ்நாட்டில் தான் நடைபெற்றிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்கே வந்து ஏழை பணக்காரன் என்ற ஒரே ஒரு முரண்பாடு தான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஏழை பணக்காரன் என்ற வேறுபாட்டோடு மேல் சாதிக்காரன் கீழ் சாதிக்காரன் என்ற இன்னொரு கூடுதலான முரண்பாடும் இங்கே இருக்கிறது. எனவே இந்த இரண்டு முரண்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால இங்கேதான் முதல்ல ரஷ்யாவுக்கு முன்னாலே புரட்சி வந்திருக்க வேண்டும் என்று பெரியார் தலையங்கத்திலே குறிப்பிடுகிறார் என்பதை பார்க்கிறோம். அப்போ அவ்வளவு தூரம் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் இந்த க கருத்தை அவர் சொன்னார். எனவே அந்த திராவிட கருத்தியலும் அதே மாதிரி இந்த சிவப்பு க சித்தாந்தமும் இணைவது என்பது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி தலித்துகள் தலித்துகளோடு கூட்டணி என்பது மிக முக்கியம். தலித்துகள் அல்லாதவர்களுக்கும் பிற்படுத்தவர்களுக்குமான உறவு இருக்க வேண்டும் என்றெல்லாம் நம்ம பேசுகிறோம். இது வரலாற்றில் புதுசல்ல, ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், டி எம் நாயர் என்ற ஒருவர், அவர் வந்து நீதி கட்சியில் இருந்தார். நீதி கட்சியில் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தார். அவர் வந்து ஒரு முறை ராஜா போன்றவர்கள் தலித்து த தலைவர்களை கூப்பிட்டு, நாம் இரண்டு பேரும் தலித்துகளும் பிற்படுத்தப்பட்டவர்களாகிய நாமும் இணைந்து ஒரு கட்சியை உருவாக்கலாம், அதாவது பிற்படுத்தோர் அதே மாதிரி ஒடுக்கப்பட்டோர் இணைந்த ஒரு கட்சி என்ற ஒரு கட்சி உருவாக்கலாம். அப்படி உருவாக்கினோம் என்று சொன்னால் காங்கிரசுக்கு செல்வாக்கை இழந்து விடுவார்கள் அவர்கள், நாமே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்று டி எம் நாயர் அந்த முன்னெடுப்பை தலித்து தலைவரோடு சேர்ந்து ஒப்புது அவர்களுடைய ஒப்புதலோடு அந்த கட்சிக்கான ஏற்பாடுகளை செய்தார். ஆனால் வரலாற்றிலே கெடுவாய்ப்பாக அவர் இடையிலே காலமாகிவிட்டார் என்று பார்க்கிறோம். எனவே அந்த சிவப்பும் நீலமும் இணையக்கூடிய அந்த முயற்சியானது அப்பொழுது பின்னடைவுக்கு உள்ளாகிவிட்டது என்பதை பார்க்கிறோம். சரி, சிவப்புக்கும் நீலத்துக்கும் என்ன தொடர்பு என்பதை பார்க்க வேண்டும். நீலம் என்று சொல்வது நான் தலித்துகளை பற்றி சொல்கிறேன், அதாவது ஒடுக்கப்பட்டவர்களை பற்றி சொல்கிறேன். அப்போ கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்குமான தொடர்பு என்ன என்பதுக்கு வரலாற்றிலே மிகப்பெரிய அற்புதமான ஒளிமிக்க உதாரணமாக இருக்கக்கூடியவர் சீனிவாச ராவ். உங்களுக்கு தெரியும், தஞ்சை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், விவசாய கூலிகள் வந்து சவுக்கடிக்கும் சாணிப்பாலுக்குமாக மிகப்பெரிய சித்திரவதைக்குள்ளானார்கள். ஒரு பைசா ரெண்டு பைசா கூட அவர்கள் கூலி உயர்வு கேட்க முடியாது. கேட்டால் உடனடியாக அவர்கள் கொல்லப்படுவார்கள். அப்பொழுதுதான் இங்கே கம்யூனிஸ்ட் ஆகிய சீனிவாசராவ் அங்கே போய் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதியாக இருந்து மக்களோடு மக்களாக இருந்து போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அடித்தால் திருப்பி அடி, அடித்தால் திருப்பி அடி என்ற முழக்கத்தை முதன் முதல்ல சீனிவாசராவ் வைத்து அவர்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி உண்டாக்கினார். அப்போ சிவப்பு சிவ சிவப்பு சட்டையும் நீலச்சட்டையும் ஒடுக்கப்பட்டவர்களும் இணைந்து தஞ்சாவிலே தஞ்சாவூரில் நமக்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நமக்கு தேவையானது, நான் ஏற்கனவே சொன்னதை போல், அப்படிப்பட்ட வல்லமை வாய்ந்த அப்படியே ரோடு ரோலர் மாதிரி வந்திருக்கக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் பரிவாரங்களை, சங் பரிவாரிகளை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தோழமை சக்திகளாக திராவிட கருத்தியல் இருக்க வேண்டும். அதே மாதிரி அம்பேத்கரிய, பெரியாரிய, தலித்தியர்களுடைய உறவு இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு ரொம்ப மையமான ஒரு விஷயம், அதை மாத்திரம் சொல்லி முடிச்சிடலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கு வந்து தமிழ்நாடு எவ்வளவு தூரம் வஞ்சிக்கப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. பட்டியல் போட்டு நாள்தோறும் செய்தித்தாளில் நான் பார்க்குறோம். இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு மாநிலங்களுடைய உரிமை என்பது பறிக்கப்படுகிறது என்பதில் எந்த விதமான வித்தியாசம் இல்லை. கடைக்கோதியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு கூட தெரியும் எப்படி கல்வி முதல் கொண்டு பணத்தை நிறுத்திடுறான். அப்போ இன்றைக்கு கூட்டாட்சி என்பது ஒரு கேவலமான நிலை இருக்கிறது. ஆனால் மோடி ஒவ்வொரு மேடையிலையுமே மிகப்பெரிய அளவுக்கு பிரகடனப்படுத்தினார். கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், கூட்டுறவு கூட்டாட்சி தான் என்னுடைய லட்சியம் என்று சொல்கிறார். ஆனால் இந்த கூட்டாட்சிக்கான எந்த விதமான உரிமையும் அவர்கள் கொடுப்பதில்லை. அதுக்கு காரணம் மோடி அல்ல, அது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம். ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இந்தியாவிலே மொழிவாரி மாநிலங்கள் நடைபெற்ற பொழுது அதற்கு முதல் எதிர்ப்பு தெரிவித்தது ஆர்எஸ்எஸ். மொழிவாரி ராஜ்யங்கள் இருக்கவே கூடாது என்று அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவிலே மொழிவாரியாக மாநிலங்கள் இருக்கக்கூடாது என்பது மாத்திரமல்ல, மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதுதான் ஆர்எஸ்எஸ் கோட்பாடு. மாநிலங்களே இல்லைன்னா அப்புறம் என்னையா அப்படி நிர்வாகம் பண்றதுன்னா அதுக்கு ஆர்எஸ்எஸ் பதில், அவருடைய மாற்று பரிந்துரை என்னவென்று சொன்னால், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட், நிர்வாக அலகுகளாக இருந்தால் போதும், மாநிலங்கள் என்று அமைப்பே தேவை இல்லை, அப்படிப்பட்ட அமைப்பே கூடாது. எப்படி முனிசிபாலிட்டி இருக்குது, எப்படி கிராம பஞ்சாயத்து இருக்கிறது, அதை போல அமைப்புகள் இருந்தால் போதும், மாநிலங்களே வேண்டியதில்லை என்பதுதான் அவர்களுடைய கோட்பாடு. அந்த அடிப்படையில் வைத்துத்தாண்டா இன்னைக்கு கூட்டாட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்போ தேசிய இனங்களினுடைய அந்த உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவர்களையும் நாம் முன்னெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்போ இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, நான் அதை பற்றி சொல்ல, நான் அந்த ஐந்து தோழமை சக்திகளை மாத்திரம் உங்களுக்கு பட்டியலிட்டு நான் முடிச்சிடறேன். ஒன்று வந்து மார்க்சியம், மற்றொன்று வந்து தலித்தியம். தலித்தியம் என்பதில் நம்ம பெரியாரியம், அதே மாதிரி அம்பேத்கரிசம், தலித்து சித்தாந்தம் எல்லாமே வருகின்றது. அடுத்தது தமிழியம் என்று சொல்லப்படக்கூடிய தேசிய இனங்களினுடைய உரிமைக்காக முற்றதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்களை உருவாக்குவதற்கான தேசிய இனங்களினுடைய உரிமை தமிழியம் என்று சொல்லப்படக்கூடிய. அடுத்தது சூழலியம், அடுத்தது இறுதியாக பெண்ணியம். எனவே இந்த ஐந்து தோழமை சக்திகளை இணைந்து ஐந்து விரல்களையும் ஒன்றாக இழுத்து மிகப்பெரிய முஷ்டியை வைத்து ஒரே அடி அடித்தோம் என்று சொன்னால் அந்த ஆர்எஸ்எஸ்ஐ தகர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி தோழர்.